Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்குற இந்த இடம் வந்துட்டு ஒரு ஜங்ஷன். ஜங்ஷனில் எக்ஸாக்ட் ஜங்ஷனில் உங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு லேண்ட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வந்து ஓனர் வந்துட்டு அவங்களுடைய சொந்த பூமி, அவங்களுக்கு அப்பாவுக்குள்ளது. அது பிறகு இவங்க வந்து அதை விற்கிறாங்க. ஸோ குடும்ப சொத்து தான். டாக்குமெண்டேஷன் எல்லாமே கிளியராக இருக்குது. அவங்க வந்துட்டு நம்மகிட்ட சொன்ன ப்ரைஸ் வந்துட்டு பத்தேகால் லட்சம் பத்தேகால் லட்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் ரெடி கேஷ் வச்சு கொஞ்சம் முடிக்கிறதா இருந்தால் கொஞ்சம் பேசலாம். ஓனர் வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளான ஆட்கள் தான். ஸோ நீங்கள் வந்துட்டு இடம் வந்துட்டு உங்களுக்கு Thengamputhoor to மணக்குடி போகக்கூடிய அந்த பெரிய ரோட்டில் உங்களுக்கு ஜங்ஷனில் உங்களுக்கு இந்த லேண்டு வந்திருக்கு. ஃப்ரண்டேஜ் அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு ஒரு ஐம்பது ஐம்பது ஐம்பத்தஞ்சு அடி வரும். அது பிறகு வந்து கடைகள், வீடுகள், இது ஜங்ஷன் தான். உங்களுக்கு வந்து நல்ல டெவலப்பிங் ஏரியா. மரம் ரெண்டு மூணு ஒரு நாலஞ்சு மரம் நிற்கிது உங்களுக்கு லேண்டில் வந்துட்டு. ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன். இப்போ இது வந்து என்ன பர்பஸ் யூஸ் பண்ணலான்னா, any commercial purpose, hospital, clinic, apartment, ஃப்ரண்டில் கடைகள் கட்டலாம், அல்லாட்டி வீடுகள் போடலாம், பெரிய வீடுகள் நல்லா ஜம்முன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரிப்பட்ட செட்டப்புக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஜங்ஷன்லன்னு நிறைய கஸ்டமர் கேட்டிருப்பீங்க, அவங்களுக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும். பார்க்கணும் அப்படின்னா உடனே நம்ம நமக்கு கால் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.